மற்றும் உதவி ஆய்வாளர்கள் செந்தில்குமார் மற்றும் செந்தில் முருகன், சுரேஷ் முருகன் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. அவர்கள் அந்த பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். பல்வேறு விசாரணையில் இறுதியாக வந்து அதே அம்பாள் நகர், பி முட்லூர் அம்பாள் நகரைச் சேர்ந்த வசந்த் என்பவர் தான் அந்த கொலையை செய்ததற்கான குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். இது என்ன நடந்ததுன்னா, நேற்றைக்கு இரவு டாஸ்மாக் கடையில் வந்து இந்த வசந்தும் அந்த இறந்து போன காவியா என்ற கவியரசன் அவரும் பி முட்லூர் பகுதியைச் சேர்ந்த திருநங்கை இருவரும் வந்து டாஸ்மாக் கடையில் மது அருந்துவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சவுக்கு தோப்பில் செல்லும் பொழுது இருவர்களுக்கிடையே வாய் தகராறு ஏற்பட்டு இந்த வசந்த் என்பவர் தன்னுடைய காலால் கழுத்தில் வந்து மிதித்து அந்த போதையில் கழுத்தை மிதித்து கொலை செய்துள்ளார். கொலை செய்துவிட்டு வீட்டுக்கு சென்று விடுகிறார். இறுதியாக நம்ம புலன் விசாரணையில் வந்து இந்த வசந்த் தான் கொலை செய்தது என்பது தெரிய வருகிறது. அவரும் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. வேறு ஏதாவது காரணங்களுக்காக இந்த கொலை நடந்திருக்கிறதா அப்படின்றதையும் விசாரணை செய்து வருகிறோம்.
சார்.
அவர் ஒரு ஆள் தானா சார்?
ஆமாம், அவர் ஒரு ஆள் தான்.
சார், பிரச்சனைனா என்ன பிரச்சனை? காசு கொடுக்குறதுல ஏதாவது பிரச்சனையா, வேறு ஏதாவது பிரச்சனையா சார்?
இல்லை, இருவருமே இந்த வசந்த் அண்டு கவியரசன் இருவருமே ஒருவருக்கொருவர் தெரிந்த நபர்கள் தான். அந்த டாஸ்மாக் கடையில் அடிக்கடி தண்ணி சாப்பிடும்போது இருவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட பழக்கம் உண்டு. நேற்றைக்கு வந்து அமர்ந்து சாப்பிட்டுட்டு த சவுக்கு தோப்பில் செல்லும் பொழுது இவரிடம் வந்து ஒரு இரநூறுபா வந்து வசந்திடமிருந்து கவியரசன் கேட்டிருக்கிறார். அவரும் கொடுத்துருக்கிறார். அந்த காசு கொடுத்ததில் தகராறு ஏற்பட்டு தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாய் தகராறு ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் தாக்கி கொண்டு அதில் வந்து இந்த வசந்த் வந்து அவரை காலால் கழுத்தில் வந்து காலால் மிதித்து கொலை செய்துள்ளார்.
சார், இவர் இப்போ இந்த காவியாங்கிற கவியரசனுக்கு வந்து ஏதாவது கல்யாணம் ஆயிருக்கா? குழந்தைகள் இருக்காங்களா? அவங்க வீட்டில் என்ன சார் பண்ணுறாங்க?
ஆமாம், அவருக்கு வந்து திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளது. அவர் மனைவி வந்து சென்னையில் இருக்காங்க. பத்து வருடமாக மனைவியை விட்டு பிரிந்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். பத்து வருடத்துக்கு முன்னாடி வந்து இவர் திருநங்கையாக மாறி இருந்ததுனால வந்து வீட்டை விட்டு வெளியேறி இப்போ தனியாக இங்கே சிதம்பரம் பகுதியில் வந்து பி முட்லூரில் வசித்து வருகிறார்.